வெறும் அஞ்சே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி சூப்பரான புடலங்காய் பொரியல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு புடலங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சவுடனே கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொட்டி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிட்டு அதிலே வந்து நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச கடலப்பருப்பை கொட்டி லைட்டாக வதக்கி விட்டுட்டு வெட்டி வச்ச புடலங்காயும் கொட்டி கொஞ்சமாக மட்டும் உப்பு போட்டுட்டு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா புடலங்காய் சூப்பராக வெந்து வந்திருக்கும். இது மேலே நம்ம துருவி வச்ச தேங்காய் பூவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.